இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாத பலன்கள். கும்பம்.
கும்பராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் சனி பகவான் இருக்கிறார். பன்னெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இந்த பன்னெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு பேர், புகழ், பணம், வசதி எல்லாமே வரும். ஜன்ம சனியாக இருந்தாலும் பணம் வந்து சேரும். லக்ஸூரியஸான வாழ்க்கை வாழ்வீர்கள். நல்ல துணி போடுவீங்க, நல்ல தைரியமாக இருப்பீர்கள். செவ்வாய் உங்களுடைய விரோதிகளை குறைப்பார். செவ்வாய் உங்களுடைய விரோதிகளை குறைப்பார். ப உங்களுக்கு புகழ் வந்து சேரும். நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்தாலும் லாபம் வந்து சேரும். நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்க, வியாபாரத்தில் கொஞ்சம் கடுமையான காலம் என்று சொல்லலாம். கொஞ்சம் கடுமையான காலம், ரொம்ப ஸ்லோவாக போகிற காலம் ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் மூமெண்ட் நல்லாவே இருக்கும். ஃபிஃப்டீன்த் டிசம்பருக்கு அப்புறம் கொஞ்சம் மூமெண்ட் நல்லாவே இருக்கும். சிக்ஸ்டீன்த் வந்தால் கொஞ்சம் ஓஹோ ரிலாக்ஸாக இருப்பீங்க. நீங்கள் வெளிநாட்டு வியாபாரியாக இருக்கீங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, கண்டிப்பாக பேர், புகழ், பணம், வசதி எல்லாம் இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, கண்டிப்பாக இருக்கிற இடத்துல இருக்க வேண்டும். இடம் மாறாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க. கமெண்ட் பண்ணால் விரோதிகள் அதிகமாகி புகழ் குறையும் என்று சொல்லலாம். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். ஸ்டூடெண்ட் நல்லா கடுமையாக படிக்கணும், அப்பொழுது தான் உங்களுடைய ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டாக வந்து சேரும். நீங்கள் வீட்டில் இருக்கிற பெண்ணாக இருந்தால், அம்மாவாக இருந்தால், உங்கள் வீட்டில் சமையலறையை சுத்தமாக வைத்து கொண்டு இருந்தால் உங்களுக்கு நோய் நொடியெல்லாம் வராமல் சந்தோஷமாக இருப்பீங்க. வயதானவர்களுக்கு ஜன்ம சனி, ஜன்ம சனி பயத்தை கொடுக்கும், நோயை கொடுக்கும், இந்த மாதிரி பல பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நான் அந்த மாதிரி சொல்லவே மாட்டேன். நீங்கள் உங்களுடைய உணவு கட்டுப்பாடு, ஏனென்றால் சூடான கிரகங்கள் இருக்கும் பொழுது நாம் உணவு கட்டுப்பாடில் இருந்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது
பரிகாரம்.
சனி பகவான் கோவிலுக்கு போயிட்டு, நவகிரக கோயில் போயிட்டு அங்கே ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு அங்கே நாலு தடவை சுற்றி விட்டு வர வேண்டும். அதுக்கப்புறம் காக்காக்கு எள்ளு சோறு வைங்க, அல்லது ஸ்வீட் பூந்தி வைங்க. காரா பூந்தி வைக்காதீங்க. எல்லாரும் காரா பூந்தி வைங்க, காரா பூந்தி வைக்காதீங்க, ஸ்வீட் பூந்தி வைங்க. இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு பணம் வந்து சேரும், புகழ் வந்து சேரும். நீங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.